Hi guys, welcome back to my channel. Yes, காலையிலேயே சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கு வந்து ஸோ ஒரு அப்டேட் வீடியோ வரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ ஃபைனலி வந்து வந்துட்டேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஆஃப்டர் சம்மர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக ஸோ நிறையா அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் ஆஃப்டர் சம்மர் ஸ்லாம் சில டேரக்ஷன்ஸ் வந்து மாற போகுது அப்படிங்கிற மாதிரி ஸோ ஒரு பத்து டேரக்ஷனை பார்த்தீங்கன்னா தனி வீடியோ கிரியேட் பண்ணி இன்னைக்கு காலையில் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் லைக்கு கமெண்ட்டை தட்டி விட்டுட்டு புதுசாக வந்திருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஏஜே ஸ்டைல்ஸோட அப்டேட்டை பற்றி தான். ஸோ குறிப்பாக ஏஜே ஸ்டைல்ஸ் நேற்றே நடந்த சம்மர் ஸ்லாமுக்கு முந்தின நடந்த ஒரு ப்ரீ ஷோ கிக் ஆஃப் நடக்கும்ல, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஃபேன்ஸுக்கிட்ட ஸோ அவர் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ இது மேபி என்னோட லாஸ்ட் சம்மர் ஸ்லாமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் மேபின்னு தான் சொல்லியிருக்காரு, பார்க்கலாம். ஏன்னா இப்போ ஏஜே ஸ்டைல்ஸ் கான்ட்ராக்டை பார்த்தீங்கன்னா ஒரு புது கான்ட்ராக்ட் டபிள்யூ டபிள்யூ போட்டிருக்காரு. பட் அது வந்து ஒரு வருஷத்துக்கு உள்ளே தான் இருக்குது. மேபி அடுத்த வருஷம் ஜூலை வரைக்கும் ஏஜே ஸ்டைல் வந்து அஃபிஷியல் கான்ட்ராக்டில் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து தலைமை பார்த்தீங்கன்னா ரீசைன் பண்ணுவாரா, அப்படி இல்லைன்னா கான்ட்ராக்ட் முடிஞ்சாருன்னா வெளியே போயிடுவாரா, இல்லை ரிட்டையர்மெண்ட்டே ஆகிடுவாரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். ஸோ பட் பார்த்தீங்கன்னா இப்போ ஏஜே ஸ்டைல்ஸும் அவரோட ஃபைனல் ரன்ல தான் இருக்கிறாரு. பட் அவரை யாரும் கண்டுக்கிட்டது இல்லை, அவ்வளோதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமோட டே ஒன்ல பார்த்தீங்கன்னா நம்ம Roman Reigns and Jey Uso versus Bronson Reed and Bron பிரேக்கருக்கான ஒரு டேக் டீம் மேட்ச் நடந்திருக்கும். அந்த டேக் டீம் மேட்சை பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணது யாரெல்லாம்னா Michael Hayes and Bobby Roode பார்த்தீங்கன்னா அந்த மேட்சை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலே தரமாக பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக இந்த வருஷம் நடந்த சம்மர் ஸ்லாமோட டே ஒன்னோட மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கந்தருக்கும் நம்மளுடைய சிஎம் பங்குக்கும் ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்திருக்கும். ஸோ அதில் சம்பவங்கள்லாம் இருந்துச்சு. ஸோ குறிப்பாக நம்ம இவர் வேற நம்ம சிஎம் பங்க் வந்து சாம்பியனாக இருப்பார். அதே சமயம் செத் ரோலின்ஸ் வந்து அந்த மேட்ச்சில் கேஷிங்கும் பண்ணியிருப்பார். ஸோ ஈவன் நம்ம சிஎம் பங்க் வந்து சாம்பியன் ஆகிருப்பார் தெரியுமா. ஸோ அதோட டைம் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ குறிப்பாக அஞ்சு நிமிஷம் பத்து செகண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த ரெய்னிங்கை பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. ஸோ அதே சமயம் ரெசல்மேனியா ஃபார்ட்டியில் வந்து நம்ம ட்ரூ மைக்கின்டயர் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாரு. ஸோ அந்த டைமில் சிஎம் பங்க் வந்து கெடுத்து விட்டுருப்பாரு அந்த டைட்டில் ரெயினை. ஸோ அப்போ அவரோட டைட்டில் ரெயின் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் நாற்பத்தி ஆறு செகண்டு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு செகண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரூ மைக்கின்டயர் வந்து ஸோ சிஎம் பங்கு டைட்டில் ரெயினோட ஜாஸ்தியாக வச்சிருக்காரு. ஸோ ஈவன் நம்ம ட்ரூ மைக்கின்டயர் வர கலாய்ச்சிருப்பாரு, இதுக்கு பேர் தான்டா கர்மா, நீ அன்னைக்கு நான் டைட்டில் ஜெயிச்சப்போ நீ வந்து என்ன அடிச்சு போட்டு ஸோ என்ன டேமியன் வந்து கேஷிங் பண்ணி ஜெயிச்சான்ல, ஸோ அந்த வழி போனால் புரிஞ்சிருக்கும். ஸோ கர்மா அப்படி ஒன்று இருக்கிறது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ட்ரூ மைக்கின்டயரை கதை இவரை உழப்பிருக்காரு. அடுத்ததாக நான் பார்த்தது வரைக்கும் அந்த அமெரிக்கன் ஃபேன்ஸ் வந்து இப்படி, அதாவது ஃபேன்ஸ் மத்தியில இருந்து சண்டை போட்டதை நான் பார்த்தது இல்லை. ஸோ ஈவன் நேற்று நடந்த சம்மர்ஸ்லாம் பேப்பரில் ஃபேன்ஸ் மத்தியில் ரெண்டு லேடிஸ் பார்த்தீங்கன்னா ஸோ மாறி மாறி பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ அது எதுக்காகங்கிறது தெரில. ஸோ அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அதை வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்டில் போஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஈவன் தான் நான் ஒர்க்காக பார்த்துருக்கேன். அதுவும் டபிள்யூ டபிள்யூ வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஷோ நடத்துகிறப்ப, அதாவது இப்போ தான் கடைசியாக பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு லைவ் ஈவெண்ட் நடத்திருந்தாங்க. ஸோ அப்போ இங்கே இருக்கிற ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அவரோட டிஷர்ட்டை இறையப்போ ஸோ அந்த டிஷர்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டாங்க. ஸோ நம்ம பசங்களை பற்றி நம்மளுக்கு தெரியும். பட் அமெரிக்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் ஷோ நடந்திருக்கு. பட் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நான் பார்த்தது கிடையாது. பட் நேற்றைக்கு முதல் முதல்ல சம்மர் ஸ்லாமில் இந்த ரெண்டு லேடிஸ் பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் நடந்தால் மண்டே நைட் ட்ரால நம்ம ஃபின் பாலர் வந்து ஒரு சரமான செய்கை பண்ணி விட்டுருக்காரு. ஸோ அதாவது அங்கே வந்து அந்த இன்டர்வியூ இருப்பாங்களா, ஸோ அவங்ககிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ எங்கள் டீம் வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இப்போ லீவ் பற்றி நான் சொன்னான்னா, ஸோ லீவ் வந்து இப்போ வந்து அவளோட ஸோ இன்ஜுரி, அதாவது அந்த ஸ்கெடியூலில் இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவள் ஸோ ரெக்கவர் ஆகிட்டு இருக்கிறா. ஸோ கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா அவள் வந்துடுவா. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவள் நாளுக்கு நாள் ஸோ ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு தான் இருக்கிறா. ஸோ அவளோட டபிள்யூ டபிள்யூ ரிட்டர்ன் கூடிய சீக்கிரத்தில் இருக்கும். என்ன ஒரு ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன ஒரு லோலாய்த்தனம் பார்த்தீங்களா. ஸோ அவ அவங்க வந்து கூடிய சீக்கிரத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான். ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் ஆகுமா. ஸோ இது எந்த அளவுக்கு சூழ்நிலை அப்படிங்கிறது எனக்கு தெரியலப்பா. அதான் இப்போ நம்ம சம்மர் ஸ்லாம் நடந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நம்ம ட்ரிபிள் ஹெச் இன்னொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் பண்ணுறாரு. ஸோ இப்போ ஜான்சனாவோட லாஸ்ட் ரிட்டையர்மெண்ட் டூர் இருக்குது தெரியுமா. ஸோ அதில் இருக்கக்கூடிய எல்லா ஆப்பனன்ஸுமே வந்து இது இப்போ அவர் விளையாடி முடிச்ச ஆப்பனன்ஸ்லேருந்து ஸோ இனி அவரும் மேட்ச் பண்ண போகிற ஆப்பனன்ஸ் வரைக்கும் நம்ம சீனா தான் பார்த்தீங்கன்னா முடிவு எடுக்க போகிறாராம். ஸோ அவரோட லாஸ்ட் ரன்ல பார்த்தீங்கன்னா இவங்க தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சீனா தான் முடிவு பண்ணுறாராம். ஸோ இதை ட்ரிபிள் ஹெச்சை வந்து ஒத்துக்கிடுறாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. ஸோ இது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ அது மட்டும் இல்லாமல் ட்ரிபிள் ஹெச் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம பிராக் லெஸ்னர் வந்து ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்ததுக்கு ஒரு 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 சில பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஜான்சனா ஏதோ ஸோ அவரோட ஃபைனல் ரன்ல பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டிருக்காராம். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரிபிள் ஹெச் கொண்டு வந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவரும் பேசியிருக்காரு. ஸோ என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அவர் சொன்னதை சொல்லியிருக்கேன். கோடி ரோட்ஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அந்த சம்மர்ஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து அவங்களுக்கு அவங்களே வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸும் பண்ணியிருந்தாங்களா. ஸோ அது வேற கதை. ஸோ இப்போ அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஹோம்லேண்டரை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ இப்போ இவ நம்ம கோடி என்ன சொல்லியிருக்காருன்னா Homelander is a terrible person அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஈவன் மறுபடியும் பார்த்தீங்கன்னா டீஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ சம்மர்ஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட ஸோ நம்ம கோடியோட ஹீல் டர்னை பற்றி டீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் இன்னைக்கு காலையில் போட்ட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அதாவது இப்போ கோடியை வந்து ஸ்லோவாக தான் வந்து ஹீல் டர்ன் பண்ண வைக்க போகிறாங்களாம். அது ஒரு ஸ்லோ ப்ராசஸாக இருக்க போது தான் ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட வில்லத்தனத்தை வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ எப்படி சம்மர் ஸ்லாமில் வந்து ஸோ அவர் வில்லனாக மாறல, பட் அவர் மேட்ச் பண்ண விதம், அந்த ரிங்கை பிடிச்சி இழுத்தது, ஸோ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டில் எடுத்து அடித்தது, ஸோ நிறைய விஷயங்களை வில்லத்தனமாக தான் பண்ணியிருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்ன எப்படியெல்லாம் ஹீல் டர்னுக்கான டீஸ் பண்ணாரோ ஸோ அந்த மாதிரி தான் ஸோ இப்போ கொஞ்ச நாளைக்கு பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாரு. ஸோ அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸோ அவரோட ஹீல் டர்னை வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருந்துன்னு சொன்னால, ஸோ அதுக்கான ஒரு தீனியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயமா அமையுது. ஸோ மேபி அவர் ஹீல் டர்ன் பண்ணலாம், பண்ணாமலே போகலாம். ஏன்னா இப்போ டபிள்யூ டபிள்யூல ஒன் ஆஃப் the baby ஃபேஸாக பார்த்தீங்கன்னா நம்ம கோடி தான் இருக்கிறாரு. பட் இப்போ அதாவது இந்த சம்மர் ஸ்லாமுக்கு முன்ன வரைக்கும் நம்ம கோடி வந்து ஹீல் டர்ன் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஸோ யாதேசம் கன்ஃபார்மாக இருந்துச்சு. பட் சம்மர் ஸ்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து ஸோ அவர் ஹீல் டர்ன் பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா இப்போ யோசிக்க வைக்குது. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. பட் அதுக்கடையில் ரூமர் நான் சொல்லலாம்னு பார்த்தாச்சுன்னா அந்த ரூமரில் ஸோ கோடி ரோட்ஸ் வந்து கண்டிப்பாக ஹீல் டர்ன் பண்ணார், பட் அது ஸ்லோ ப்ராசஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நான் நினச்சது எதையும் பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேன். ஏன்னா சொன்னியாச்சுன்னா பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழப்பறது மாதிரி இருக்கும். ஸோ இப்போதைக்கு அவங்க சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்லோ ப்ராசஸாக வந்து கோடி ஹீல் டர்ன் பண்ணுவாராம். ஸோ பண்ணுவார், பட் எப்போங்கிறத நம்ம இப்போதைக்கு எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். அடுத்ததாக இந்த ஒரு பிக்கை பாருங்க. ஸோ அதாவது நான் இப்போ ரீல்ஸ் அப்படி ஸ்க்ரோல் பண்ண நேரம் பார்த்தேன். ஸோ அதாவது இப்போ பிராக் லெஸ்னர் வந்து ஜான்சனாவை அட்டாக் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ இதனால வந்து இப்போ ஒரு சில அசம்ஷன் இருக்கு. ஸோ ஏன் பிராக் லெஸ்னர் வந்து நம்ம ராக் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. ஸோ ஏன்னா இப்போ ஃபைனல் பாஸ் ராக்கு தான் நம்ம கோ ராக்கு தான் வந்து ஜான்சனாவே வந்து ஒரு ஹீல் டர்னாக மாற்றி அவரோட சாம்பியனாக வச்சுக்கிட்டாரு. பட் அவர் டைட்டில் தோத்துட்டு கோடிக்கிட்ட பார்த்தீங்கன்னா தூக்கி காமிச்சிட்டு அப்படி போயிட்டாரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா ஸோ இதனால கடுப்பான ராக் பார்த்தீங்கன்னா நம்ம பிராக் லெஸ்னர் அனுப்பி ஸோ ஜான்சனாவை ஏன் அட்டாக் பண்ண வச்சுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு தியரி பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ ஒரு வேளை இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்தாலும் பட் இதெல்லாம் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது. ஸோ பட் ஒரு கதை, ஒரு லாஜிக் படி பார்த்தா நம்ம பிராக் லெஸ்னர் வந்து எவ்வளோ பெரிய ஒரு லெஜண்டு, எவ்வளோ பெரிய ஒரு ஆள். ஸோ அவர்லாம் நார்மலாக வந்து இப்படியெல்லாம் வர மாட்டார். மேபி அதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ரீசனை ஏற்படுத்தி ஸோ ராக் எவ்வளோ பெரிய ஆள், ஸோ ராக்கு சொல்லி தான் நம்ம பிராக் வந்ததாட்டு ஸோ இது ஸ்டோரில் என்ன க்ரியேட் பண்ணி நம்ம ராக்குக்கு ஜான்சனா பிராக்குக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மோதலெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா ஸோ எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இது இது பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் அப்டேட்டாக இல்லை, ரூமராக இல்லை, சும்மா நான் தூக்கி இந்த ரீல்ஸை ஸ்க்ரோல் பண்ண நேரம் பார்த்தேன். ஸோ மேபி இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எனக்கும் லேசாக தோணுச்சு, அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். ரியா ரிப்ளைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் ஸ்லாமில் ஒரு மேட்ச் இருந்து பட் அதை அவங்க தோத்துட்டாங்க. ஸோ உடனே அவங்க ரியாக்ட் தான் பண்ணியிருக்காங்க ட்விட்டரில் வந்து. நான் நினைக்கிறேன், ஸோ நான் வந்து ஸோ சம்மர் ஸ்லாமை வெறுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம ரியா ரிப்ளை இப்போ ஒரு ரெக்கார்டு வச்சுருக்காங்க. அதுவும் அது என்ன ரெக்கார்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வரைக்கும் நம்ம டபிள்யூ டபிள்யூல வந்து சம்மர் ஸ்லாம்ல வந்து நம்ம ரியா ரிப்ளை ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ ரியா ரிப்ளை எவ்வளோ பெரிய top of the mountain, so அவங்கெல்லாம் சாம்பியன் அப்படி இருந்தாங்க.
பட் அவங்க இது வரைக்கும் சம்மர் ஸ்லாமில் ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கல அப்படிங்கிற ஒரு மோசமான ரெக்கார்டை வச்சிருக்காங்க. ஸோ அடுத்ததாக ஜான்சனாவோட இந்த ஒரு பிக்கை பாருங்க. ஸோ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பாருங்க. ஸோ அந்த மனுஷன் லாஸ்ட்டாக அவரோட ரிட்டையர்மெண்ட் டூரையும் தள்ளி இது இப்போ அதாவது ஜான்சனோட கரியர்லேயே பார்த்தீங்கன்னா இது அவரோட லாஸ்ட்டு டைட்டில் அவர் கையில் இந்த மாதிரி தூக்கி வச்சிருக்காரு அவரோட ரெய்னிங்கை. ஸோ அதுவும் ஒரு புன்னகையோட பார்த்தீங்கன்னா அவர் தூக்கி காமிச்சிருக்காரு. ஸோ இதுதான் அவரோட லாஸ்ட்டாக அவர் சாம்பியனாக அவர் தூக்கி காமிச்ச அந்த ஒரு டைட்டில். ஸோ அதுக்கான ஒரு பிக்சர், அந்த ஒரு ஃபோட்டோ அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ ஜான்சன் அவர் ஹீலாக இருக்க டைமில் ஸோ அந்த டைட்டில் வந்து அவர் வீட்டுக்கு கொண்டுட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. பட் பார்த்தீங்கன்னா ஃபைனலி அவர் தோத்துருக்காரு அந்த டைட்டிலை. ஸோ அதுவும் அதுக்கு முன்னால் அவர் அதை தூக்கி ஒரு ஃபேஸ் ஆஃப் பண்ண அந்த ஒரு ஃபோட்டோவை பாருங்க. ஸோ அடுத்ததாக இந்த ஒரு பிக்காக பாருங்க. ஸோ இதுதான் ஜான்சனாவோட ஃபர்ஸ்ட் சம்மர் ஸ்லாம் வந்து நம்மளுடைய பூக்கர் டி கூட இருந்துச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி நாலில். ஸோ அதுக்கப்புறம் இப்போ அவரோட ஃபைனல் சம்மர் ஸ்லாம் வந்து நடத்தி முடிஞ்சிடுச்சு. ஸோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. So the American nightmare கோடி ரோட்ஸோட தான் பார்த்தீங்கன்னா அவரோட so retirement summer slam match பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அடுத்ததாக நம்மளுக்கு இப்போ ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ அதுவும் ஒரு பிளாஸ்டான ஒரு ரூமர் செய்தி தான் கிடச்சிருக்கு. ஸோ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான சர்வைவர் சீரீஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக நடக்கிறது போகுதான். ஸோ அது மட்டும் இல்லாமல் Royal Rumble twenty twenty seven பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து எல்லா பேரையுமே பைய பைய ரெண்டு நாளாக மாற்றுறதுக்கான ஒரு பிளானில் இருக்கிறாங்க போல். ஸோ அதுக்கான ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் ஸ்லாம் வந்து டூ நைட்ஸ் நடத்திருந்தாங்களா, தரமாக பார்த்தீங்கன்னா அதுக்கான இது கிடச்சிருந்துச்சு. ஸோ யாருக்குமே வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது, உண்மையிலே சாட்டிஸ்ஃபையாக ஸோ எல்லாரும் பார்த்துருக்காங்க. ஸோ அந்த முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான சர்வைவர் சீரீஸ் வார் கேமும் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான ராயல் ரம்பிளும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ நான் பர்சனலி வந்து இதுக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா சம்மர் ஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு தீச்சு விட்டாங்க. ஸோ கண்டிப்பாக டூ நைட்ஸ் அப்படிங்கிறத நடத்துறதுனால ஸோ டபிள்யூ டபிள்யூ நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. ஸோ அது அவங்க பண்ணுறது நம்மள மாரி ஒரு ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். வந்து இந்த சம்மர் ஸ்லாமே வந்து வேறு லெவலில் சக்ஸஸ் ஆனதுக்கு காரணமே வந்து பீஸ்ட் பிராக் லெஸ்னர் வந்து திரும்ப வந்தது தான். ஸோ இப்போ பிராக் லெஸ்னர் ரிட்டர்ன் வந்ததோட ஃபஸ்ட்டு மாற்றம் தெரிய வந்திருக்கு. ஸோ டபிள்யூ டபிள்யூ வந்து சம்மர் ஸ்லாம் ரிலேட்டடாக அவங்களுடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் ஸோ எல்லா வீடியோஸும் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸோ பிராக் லெஸ்னரோட ஸோ ரிட்டர்ன் வீடியோக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிக வியூஸ் கிடச்சிருக்கு. குறிப்பாக ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் கிடச்சிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் லைக்கு மட்டுமே எண்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு லைக் கிடச்சிருக்கு. ஸோ கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இது ஒரு நல்ல விஷயம் தான். பட் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன சோகமான விஷயம் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினேழு பேர் பார்த்தீங்கன்னா டிஸ்லைக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆறாயிரத்தி எழுநூற்றி பதினேழு வந்து பேர் வந்து ஸோ பிராக் லெஸ்னர் ரிட்டர்ன் வந்ததை நினச்சி ஸோ ஹாப்பியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இவங்க மட்டும் இல்லை, இன்னும் சில ஸோ ரெஸ்லிங்கில் பார்க்குற சில ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கட்டும், ஸோ பொதுவாக ரெஸ்லிங் பார்க்குற ஃபேன்ஸாக இருக்கட்டும், ஸோ பிராக்கோட ரிட்டர்ன் நினச்சி ஹாப்பியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டில் ரெண்டு நியூஸை பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு நியூஸை பார்க்குறதுக்கு முன்னால் ஸோ நீங்கள் இன்னும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படியாச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுக்கு இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ இப்போ வாங்க. ஸோ அதாவது இந்த வாரம், அதாவது வரக்கூடிய ஸ்மாக் டவுன் எபிசோடுக்கு நம்ம ஜான்சனா வந்து வர போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வந்து எதுக்காக பிராக் லெஸ்னர் வந்து அவரை அட்டாக் பண்ணி போட்டார். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிராக் லெஸ்னருக்கும் ஜான்சனாக்குமான ஃபியூடையும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ யாருக்கு தெரியும், ஒருவேளை பிராக் லெஸ்னர் கூட அன்னைக்கு வந்து ஸோ மீண்டும் ஜான்சனாவை பொழந்துட்டு போகலாம். ஸோ அடுத்ததாக இன்னொரு மெயின் இவெண்ட்டை வச்சு நம்ம இதுதான் பண்ண போகிறோம், டிஸ்கஷன் தான் பண்ண போகிறோம். ஸோ நம்ம எல்லாரும் இன்னும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா சிஎம் பங்கும் ரோமன் ரெயின்ஸும் டீமாக அணைஞ்சு ஸோ இதுக்கு மேலே பிரான்சன் ரீட் அண்டு நம்மளுடைய பிரான் பிரேக்கர் அதுக்கப்புறம் செத் ரோலின்ஸ் எல்லாம் எதிர்கொள்வாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஆளாக வந்து நம்மளோட எல்ஐ நைட் பார்த்தீங்கன்னா சேருவார். ஸோ இவங்களுக்கான ஒரு சிக்ஸ் மேன் டேக் டீம் மேட்ச் வந்து நம்ம கிளாஷ் இன் பாரிஸில் எதிர்பார்த்தோம். நைட் காலைல போட்ட வீடியோலாம் அப்படி தான் சொல்லியிருந்தேன். பட் அதுக்கப்புறமா ஷோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் ஏர் நடக்கும்ல, ஸோ அதுலேருந்து ஒரு சில ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. நம்ம ரோமன் ரெயின்ஸும் சிஎம் பங்கும் ஸோ மாறி மாறி வந்து சண்டை போட்டிருக்காங்க. ஸோ அடி சண்டைலாம் போடல, சும்மா வாய் சண்டை போட்டிருக்காங்க. சிஎம் பங்கு என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றை யாரா இந்த டைமில் வந்து உள்ளே வர சொன்னா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்க, ஸோ ரோமன் ரெயின்ஸ் சொல்றாரு, நான் ஒன்றா ஒன்னாலாம் காப்பாற்ற வரலடா அப்படின்னு சொல்லி ஒரு சில கெட்ட வார்த்தைகளுமே பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை ஆகலை. ஸோ இன்னும் அவங்க வந்து சேரல, இன்னும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள எனிமையாக தான் இருக்கிறாங்க. ஸோ பார்க்கலாம் வர வாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து ஸோ வேற வழியே இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக பார்த்தீங்கன்னா Bron Breakker, Roman Reigns, so Bron Breakker, Seth Rollins, அதுக்கப்புறம் பிரான்சன் ரீட்லாம் ஸோ இவங்க எதிர்கொள்வாங்க. பட் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா அவங்க மூணு வாரம் சேர்ந்து இவங்கள பார்த்தீங்கன்னா பொழந்துருவாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா துணைக்கு ஆளே இல்லை. ஸோ இவங்களால தனியாக ஒன்றுமே பண்ண முடியாத பட்சத்தில் ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் நினச்ச மாதிரி மேட்ச் நடக்கலாம். பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷன் இதுதான். ஸோ இன்னும் சிஎம் ரோமன் ரெயின்ஸும் வந்து சேரல. ஸோ பார்க்கலாம் வர வாரங்கள்ல பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆகி ஸோ அவங்கள எதிர்கொள்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ரோமன் ரெயின்ஸை காண்டாக்குற விதமாக சிஎம் பங்க் உடனே பார்த்தீங்கன்னா அவரோட இன்ஸ்டாகிராமில் ஒரு போ ஒரு ஸ்டோரியை போடுறாரு. ஸோ அதாவது நான் என்னதான் அடி வாங்கிறா வாங்கியிருந்தாலும் அட்லீஸ்ட் என் ஷூவையாவது நான் காப்பாற்றிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஏன்னா இன்னைக்கு இப்போ நடந்த அந்த அட்டாக்ல பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட ஷூவை மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த பிரான்சன் எடுத்த மண்டாயம் பார்த்தீங்கன்னா அப்படின்ட்டு போயிட்டான். ஸோ அதை கிண்டல் அடிக்கிற விதமாக சிஎம் பங்கு பற்றி என்னையும் அடிக்க தான் செஞ்சானுங்க, ஆனால் என் ஷூவையாவது நான் காப்பாற்றிக்கிட்டேன், ஆனால் உன்னால் ஒரு ஷூவை கூட காப்பாற்ற வக்கில்ல அப்படிங்கிற மாதிரி ஸோ நம்மளுடைய சிஎம் பங்கு வந்து ரோமன் ரெயின்ஸை கலைச்சி தள்ளியிருக்காரு. ஸோ என்னத்தை சொல்லன்னு தெரியல. ஸோ நாளைக்கு இன்னொரு அப்டேட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.